வெந்துடணும், தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. அந்த மூடி மூடி
பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. டேஸ்ட்டு மைல்டாக, ரொம்ப காரமெல்லாம் இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மணி 9:30 ஆகுது. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. தோசை தான் பிரேக்ஃபாஸ்ட் விட்ருக்கேன். பாருங்கள், அலங்கோலமாக 2 தோசை ஆகிடுச்சு. இங்கே பரவாயில்ல, 2 தோசை நல்லா வந்தது. தேங்காய் போட்டு கடலை சட்னி சாப்பிடுவோம். இங்கே வந்து பழைய சாதம் கொஞ்சமாக மீந்தது, தயிர் ஊற்றி கரைச்சி குடிக்க போகிறேன். பார்த்தீங்களா, மணி வந்து 11:20 ஆகுது. இப்போ தான் வந்து சாப்பாடு பண்ணலான்னு வந்திருக்கேன். என்ன செய்யலான்னு யோசனை பண்ணி கடைசியில் ஒரு ஐடியா வந்துச்சு. என்ன பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக தேங்காய் பால் இருக்குது ஒரு அரை டம்ளரு. அதுக்காக இங்கே வந்து சீரக சம்பா ரைஸ் வந்து ஒரு டம்ளர் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு 10 நிமிஷமாக ஊறிட்டுருக்கு. இப்போ இந்த தேங்காய் பால் சேர்த்து கொஞ்சம் ரைஸ் தாளிச்சிக்கலாம். அது வெங்காயம், கேரட் 1, 2 குட்டி தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து இங்கே வந்து இது என்னப்பா பச்சடிக்கு வெள்ளரிக்காய், வெங்காயம், கேரட் போட்டு வச்சுருக்கேன். தயிர் ஊற்றணும். இங்கே வந்து உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா நீட் நீளமாக கட்டி தண்ணியாக போட்டிருக்கேன். இது வந்து வறுவல் பண்ண போகிறோம். இங்கே வந்து கொஞ்சமாக பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரைஸில் போட்டு தாளிச்சிக்கலாம். பாதி கேரட்டு, ஒரு பிடி பச்சை பட்டாணி, ஒரு வெங்காயம், தக்காளி வந்து 1, ஒரு 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். அந்த பாலை ஊற்றி அப்படியே வெஜிடபிள் ரைஸ் மாதிரி ஒரு எப்படியோ ஒன்று பண்ணிக்கலாம். இப்போ சின்னதாக குக்கர் போட்டிருக்கேன். அதில் ஒரே ஒரு குழிக்கரண்டி ஆயில் வெட்டிக்கலாம். இது சின்னதாக இருந்தாலும் 2 போடுறேன். குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய். இங்கே வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு பட்டை, 2 லவங்கம் அந்த மாதிரி போட்டுக்கலாம். சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை நல்லா காயட்டும். இப்போ இதில் நம்ம வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கேரட்டு எல்லாமே சேர்த்துக்கலாம்னா தக்காளி, பச்சை மிளகாய், பட்டாணி, தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி 1/4 கிலோ கிட்ட எடுத்திருக்கேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு மொத்தமாக போட்டுக்கிறேன். வேணும்னா பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். புதினா இருக்கா என்னன்னு தெரியல, என்கிட்ட பார்க்கணும். இது நல்லா வதங்கி வரட்டும். மூடி வைக்கலாம் கொஞ்ச நேரம். மூடுனா சீக்கிரம் வதங்கி. அப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு ஒரு கடாய் போட்டுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில். இதை வந்து உருளைக்கிழங்கு தாளிச்சுக்கலாம். இதுக்கு வந்து சீரகம் நல்லா ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கலாம்.
சீரகம் நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம இதில் வந்து வெங்காயம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு தண்ணியில் சேர்த்துட்டு அது போட்டுடுறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு செய்யறதுனால நான் மேலெல்லாம் அடிச்சு விட்டுறோம், எண்ணெயெல்லாம் தெரிக்கும். நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். இதே கருவேப்பிலையே சேர்த்துட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது நம்ம மூடி வைக்கலாம். இது அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் வதங்கிடுச்சா பார்க்கலாம். பட்டாணி பட்டு பட்டுன்னு வெடிக்குது மூடி வச்சு. பச்சை பட்டாணி நல்லா வதக்கிட்டு இது வந்து குட்டி பச்சை மிளகாவை தான் 2 சேர்த்துருக்கோம். நான் வந்து வெஜிடபிள் ரைஸ் மாதிரியே பண்ணிடல, ஏன்னா காய்கறி கொஞ்சம் சேர்த்துட்டேன் அதில், அதனால தான் கேரட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி கொஞ்சம் சேர்த்துட்டேன். நான் தேங்காய் பால் சாதம் மாதிரி வேண்டாம். இப்போ இதுக்கு தகுந்த அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து பிரியாணி மசாலா பவுடர் ஒரு சின்ன ஸ்பூனில் மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போதும். இப்போ இதில் ஒரு கரண்டி அளவுக்கு குழி கரண்டி தயிர் விட்டுக்கிறேன். இப்போ இதில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். அரை டம்ளர் வந்து தேங்காய் பால் இருக்குது, மீதிக்கு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு டம்ளர், அடுத்து இன்னொரு டம்ளர், 2 டம்ளர் சேர்த்தாச்சு. உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதில் வந்து உப்பு கொஞ்சம் பத்தலை, ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதை விட குறைவாக தான் போட்டுக்கிறேன். நம்ம வடித்து வச்சுருக்க இந்த சீரக சம்பா ரைஸ் இருக்கு இல்லையா, அது தண்ணியில் வடிச்சிட்டு சேர்த்து விட்டுடலாம். நான் எதுவோ செய்யலாம்னு நினச்சேன், கடைசியில் எதுவோ பண்ணிட்டேன், பரவாயில்ல. இங்கே வந்து உருளைக்கிழங்கு திறக்கலாம். 2 முறை நான் வந்து இடையில வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அதை மூடி போட்டு வச்சதுனால அந்த உருளைக்கிழங்கு இந்த தண்ணியிலே நல்லா, சாரி எண்ணெயிலே நல்லா வெந்துடணும். தண்ணியில ஊற்றக்கூடாது. நம்ம மூடி வைக்கும் போது அதில் வர தண்ணி விடும், அதுலேயே இது நல்லா வெந்துடணும். இன்னும் வெந்துருச்சா பார்க்கலாம் பாருங்க, வெந்துடுச்சு நல்லாவே. தெரியுதா? நல்லா நசுங்குது பாருங்க, அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் இருக்கட்டும், மூடிக்கிட்டோம் ஒரு நிமிஷம். அதுக்குள்ளே இங்கே என்ன வேலை பார்த்துக்கலாம். இங்கே வந்து இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ரொம்ப கொஞ்சமாக தான் செய்கிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். கொஞ்சம் புதினா வந்து காஞ்சது இருந்தது, நான் அதை போட்டு விட்டுட்டேன். அதுக்குள்ளே இங்கே நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன், தனியா பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. இங்கே வந்து நம்ம உப்பு மாத்திரம் ஒரு அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக அதில் போட்டுறேன். ஏன்னா உருளைக்கிழங்குல வந்து உப்பு உரைக்கணும், ஃபஸ்ட்டு போட்டுக்கணும், நான் போட மறந்துட்டேன். அதிலே வந்து அது இன்னுமே நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் போட்டு இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த உப்பு கொஞ்சம் அதில் சேரட்டும். இங்கே வந்து நல்லா கொதிச்சு இது அரிசி வந்து லெவலாக வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு 2 விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியா பவுடர் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து சாட் மசாலா, அது உங்கள் விருப்பம், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பெப்பர் வேணால் கூட போட்டுக்கலாம். நான் வந்து அந்த சாட் மசாலா இருக்கும், அதனால் நான் போடலை. இப்போ வந்து உருளைக்கிழங்கு பாருங்கள், எல்லாம் வதங்கி எப்படி சுருண்டு வந்துடுச்சு பார்த்தீங்களா? இதுதான் வரணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மசாலா பவுடரை சேர்த்து விட்றோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வேணால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டு. நாங்கள் எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் அதிகமாக தான் வச்சுக்கோம், அதனால் அப்படி போடுறோம். நீங்கள் வேணால் அது ஒரு 1/4 ஸ்பூன் குறைச்சி போட்டுக்கோங்க. சின்ன பசங்க கொடுக்குற மாதிரி இருந்தால் குறைச்சி போட்டுக்கோங்க. அது அந்த எண்ணெயிலே அப்படியே வதங்க வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். அப்புறம் கொஞ்சம் எடுத்து போட்டு விட்டுறோம். இது வந்து ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு வதக்கி அப்புறமா திறந்து எடுத்து விட்டுலாம். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சும்மா அந்த மசாலா வந்து அதில் மிக்ஸ் ஆனால் போதும், அவ்வளோதான். நம்ம ஆல்ரெடி வெந்துடுச்சு. இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது மிளகாத்தூளை குறைச்சிக்கோங்க. வெறும் மிளகுத்தூள் உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சீரகம் மட்டும் நிறைய போட்டு தாளிச்சிருக்கிறதுனா நல்லா வாசனையாக இருக்கும், ஜீரண சக்திக்கும் நல்லது. இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் நிறைய போட்டிருக்கேன் நான் இதில். ஓகேங்களா? அவ்வளோ, நம்மளோட பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து பச்சடிக்கு தயிர் ஊற்றிக்கலாம். வெங்காயம், வெள்ளரிக்காய், கேரட் போட்டு உப்பு போட்டிருக்கேன். சாட் மசாலா கொஞ்சமாக தூவியிருக்கேன். ஒரே ஒரு சின்ன பச்சை மிளகாய் துண்டை கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த வாசனைக்கும் அந்த சாட் மசாலா அதில் புளிப்பு அதெல்லாம் இருக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட பச்சடி ரெடி. இங்கே வந்து சூப்பராக நம்மளோட பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து குக்கர் திறக்கலாம்.
வெந்துடுச்சு சாதம். நம்ம வந்து ஒரே ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கோம் அரிசி. எந்த டம்ளரும் 1/4 கிலோன்னு சொல்லியிருக்கேன். பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் அரிசி. அதுதான் நம்மளோட வெஜிடபிள் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. வேணால் நம்ம ஹாட்கேஸில் கொட்டிக்கலாம், இல்லை அப்படியே கூட விற்கலாம். ஓகே, இப்போது மேலே கொத்தமல்லியே போட்டு விட்டுடுவோம். அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான ஒரு ஏதோ ஒன்று செஞ்சு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யறதுக்கு ஒரு சிக்கனை போட்டிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும், மட்டனை போட்டிருந்தாலும். ஓகே, இப்போ நம்மளோட சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள் ரைஸ் அண்டு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து ரைத்தா, வெள்ளரிக்காய் எல்லாமே, ஆனியன், கேரட்டு எல்லாமே போட்டு பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியாக, ஏன்னா வெறுமே ரைஸ் இருக்கக்கூடாதுன்னு தான் கொஞ்சம் இதுக்குள்ளேயே காய் சேர்த்துட்டு. இதான் அன்றைக்கி லஞ்சு டைம் பார்த்தீங்கன்னா மணி 12. நம்ம எப்போ வந்தோம் தெரியல, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. 12 ஆகுது இப்போ.
இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு எடுத்து வச்சுக்கலாம். Vegetable rice, vegetable biryani, vegetable pulao, veg rice, எப்படியோ பேர் செய்துட்ட பிறகு பேர் நம்மளாக வச்சுக்க வேண்டியது தான். சாதம் வச்சுட்டாச்சு. கொஞ்சமாக ரைத்தாவும் பொட்டேட்டோ கொஞ்சம் வச்சிடலாம். அப்புறம் ஆனியன் ரைத்தாவும் கொஞ்சம் வச்சிடலாம். ஏதோ ஒன்று நம்ம செய்துட்டு கடைசியில் அது எப்படி வருதோ பார்த்து ஒரு பேரை வச்சுக்க வேண்டியது தான். இன்றைக்கி நான் என்ன பேர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? சீரக சம்பா வெஜிடபிள் புலாவ், சீரகம் பொட்டேட்டோ ஃப்ரை, அதாவது ஜீரா பொட்டேட்டோ ஃப்ரை அப்படின்னு வச்சுருக்கேன்.
இப்போ வந்து மணி 2 ஆகுது. இன்னும் வச்சுக்கிட்ட சாதத்தை பார்ப்போம். அடுத்து இங்கே வந்து பொட்டேட்டோ நம்மளோட ஃப்ரை கொஞ்சம் வச்சுக்கலாம். என்ன பண்ணுறது, சுகர் இருந்தாலும் எது இருந்தாலும் ஏதோ ஒன்று செய்யறதை நம்ம தான் சாப்பிட்டு தான் ஆகணும். தான் சொல்கிற மாதிரி நமக்கு யாரும் செஞ்சு கொடுக்கவோ ஆள் இல்லை. நம்ம ஒரு ஆளுக்கு செய்யணும்னா எப்பயுமே கஷ்டம்தான். எத்தனை பேர் இந்த மாதிரி சுகர் இருக்கவங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். பண்ண தெரிலன்னா ஒரு லைக் பட்டனையாக தட்டி விடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். போய் எடுத்துன்னு போய் சாப்பிட்டு பார்ப்போம்.
பொட்டேட்டோ சாப்பிட்லாம். காரசாரமாக ரைஸ் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட ஜீரா ரைஸ் வெஜ் புலாவ் சாப்பிட்டு பார்ப்போம். சாரி, சீரக சம்பா வெஜ் புலாவ். பார்த்தீங்கன்னா சாதம் வந்து இதுதான் இருக்குது, வெந்திருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 1க்கு 1.5 தண்ணி தான் வச்சுறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. இவ்வளோத்துக்கும் எனக்கு ஒரு 20-25 நிமிஷம் ரைஸ் ஊற வச்சுருந்தேன். பல பல நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு பிடிக்காது இந்த மாதிரி தான், எனக்குமே பிடிக்காது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் பிடிக்கும். வெந்திருக்கும் சொல்கிறாங்க 1க்கு 1.5ன்னு. அது என்னமோ எனக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. ரைஸ் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. டேஸ்ட்டு மாதிரி ரொம்ப காரமெல்லாம் இல்லை.